இது காதலா, முதல் காதலா, ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே?
மகமாயி சமயபுரத்தாயே உன்.
ஏ, அந்த பக்கம்லாம் ஒரு இடம் கூட இல்லை. இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன், வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டே இருந்துட்டு சிவா லேட்டாக வந்தால் உட்காந்துருக்கவங்க தலையில தான் ஏறி உட்காரணும். விடு, நம்மளுக்குன்னு இடம் இல்லாமலாம் போகும். இதோ அந்த பக்கம் கொஞ்சம் இடம் இருக்கு, ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரலாம் வாங்க.
எப்பப்பா எவ்வளோ கூட்டம், எவ்வளோ பேராக இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், வா போய் பார்க்கலாம். நல்ல வேலை இந்த இடமாவது கிடச்சதே, பரவாயில்ல. இங்கேருந்து பார்க்க நல்லா தான் ஸ்டேஜ் தெரியுது. நான் கூட பயந்துட்டே இருந்தேன் தெரியாதோ என்னமோன்னு.
ஹே, அங்கே உட்காந்துருக்க தேனு தானே?
ம்.
சுடர் வீட்டில் உடனே ஆட்டத்தை பற்றில இங்கே பாரு, ஹிந்து கூட அங்கே தான் இருக்கா.
ஆமாம்.
சீக்கிரம் போடா. இந்த கணேஷுக்கு திமிர பத்தியா நம்மளை விட்டுட்டு போயிருக்கான். எனக்கு தெரியும் இந்த நாய் இந்த வேலைலாம் பார்க்கணும். ஏ நிறுத்து நிறுத்து, எங்கேயும் ஸ்டாப் பண்ணலாம்டா. அதுக்கப்புறம் அங்கே வண்டி போக வழியே இல்லை பாரு, எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. எப்பா எவ்வளோ கூட்டம். கணேஷுக்கு ஃபஸ்ட்டு ஃபோனை போடுறான். ம், என்னடா சொன்னான்?
அதான் ஃப்ரெண்டுங்க இருக்கான்ல, அவன் கூட சேர்ந்து நின்றுட்டு இருக்கேன்னா கால் பண்ணியிருக்கேன், வரேன்னு சொன்னான்டா.
ஹாய்டா, என்னடா வரமாட்டேன் நீங்கள்? நாங்கள் வரதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்போ இங்கே வந்த? அது என்னடா என் கூட தானே இருந்த, எப்படி கிளம்பி வந்த? அதுவும் என்கிட்ட சொல்லாமலே. இல்லை, எல்லாரும் கிளம்பி போகணும் நீ தான் ஆசையை தூண்டி விட்ட. அப்புறம் உன் பாஸ் ஓஸ்க்கு மூடு சரியில்லைன்னு வரலன்ட்ட. நீ வரலன்னா அவனும் வரமாட்டான்னு நல்லாவே தெரியும். எனக்கு வேற இங்கே வந்து இந்த பாட்டு கச்சேரி பார்க்க போறேன்னு ஒரே ஆசையாக இருந்ததா, திடீர்னு நீங்கள் வரலன்ட்டிங்களா? அதான் என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணேன், அவன் தான்டா என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தான். சரி போய் தொலை நாயே, அதையும் என்கிட்ட சொல்லாமல் வர, நீ மட்டும் சொல்லாமல் வந்திருக்க. உன்னை காணோம், நாங்கள் வீடே தேடிட்டு இருக்கோம்.
வர வர உன் போக்கே சரியில்லை என்ன?
சரி விடுங்கடா. ஹே செம்மையாக இருக்குது தெரியுமா, என்ஜாய் பண்ணுங்கடா. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் என்னைய திட்டிட்டு அங்கே பாடுறா எப்படிலாம் டான்ஸ் ஆடுறாங்கன்னு.
ஏய் தனுஷ், ஏய் யாரா அந்த பாப்பா? நான் என்னமோ நினைச்சேன், அங்க பாரியா என்ன ஆட்டம் ஆடுது பாரியா புள்ள. போடுமா போடுமா, நல்லா ஆடுமா. இங்க.
மாலினி போர் அடிக்காமல் இருக்கா? போரா? இவங்க அடிக்கிற விசில் சவுண்டும் சவுண்டு இதெல்லாம் கேட்கும் போது நல்லா வைப் மூடாக இருக்குது. பயங்கர சவுண்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இது ஒரு விதமான அனுபவமாக தான் இருக்குது.
அப்போ மாலினி நல்லா என்ஜாய் பண்ணுறீங்க.
யா ஷோ, நல்லா என்ஜாய் பண்ணுறேன். பரவாயில்லையே, நான் கூட போர் அடிக்கும் வாங்க வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட போறியோன்னு நினச்சேன். ம் நல்லா இருக்கு. இப்போ தானே வந்தோம், பார்க்கலாம்.
என்னத்தா தேனு கம்மன்னு இருக்க, இங்கேயும் சிரிடி. சிரிக்கிற அளவுக்கு இங்கே என்ன நடக்குது? இல்லைனாலும் பல்ல காமிச்சு he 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 ஹின்னு சிரிச்சிருவேன். நீ இப்போ என்கிட்ட அடி வாங்க போகிறேன்.
ஐயோ, நைட் டைமில் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க.
ம், எல்லாம் இங்கே வாங்கி சாப்பிடுவாங்க. சுற்றி முற்றி பாருங்க, எல்லாரும் கையில் ஒன்று வச்சு சாப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க.
ஆமாம், ஐஸ்கிரீம், மாங்காய், பாப்கார்ன். பரவாயில்லையே, இதுவும் நல்லா தான் இருக்கும்ல.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஷோ நல்லா இருந்துச்சா? சத்தமே கேட்கல.
எப்பா என்ன ஆட்டோ பொம்பளை ஆடுறான்னு பார்த்தியா? அந்த பிள்ளை ட்ரெஸ்ஸை பார்த்தியா?
ம்.
<laughs> டேய் கமல், what is this டா?
நைஸ்.
ம்.
இனியா.
என்னடா?
இனியா.
என்ன டிஸ்டர்ப் பண்ற?
ம்.
கமல்.
ம்.
இங்க என்னடா பண்றாங்க?
நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஆமாம், டேய் அது யாரா உன் தங்கச்சி மாதிரி இருக்கு.
எங்க? ஆ ஆமா, இவன் இங்க என்னடா பண்றா?
உங்களுக்கு விஷயமே தெரியாதா? அதான்டா பாலு மாமாவோட தங்கச்சி, அதான் ஷைலஜா. அவங்க தான்டா அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கி சிஸ்டரை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. உனக்கு தான்டா எல்லாம் தெரிஞ்சிருக்கு. பத்தியாடா, நம்மளுக்கு ஏதாவது தெரிஞ்சுதா? போங்கடா, உங்களுக்கு போய் சொன்னேன் பாரு.
என் கூட வந்து குச்சுக்குள்ள ஒட்டிக்க மாமா, உன் கூதலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா.
என்ன இப்படிலாம் ஆடுறாங்க? இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் போக போக பாரு.
என்னடா ஒரு கேங்காக இருக்காளுங்க, பார்க்க ஒரு மார்க்கமாக இல்லை. ம், அது சரி. சார் சார் கமல், என்னடா உனக்கு என்னடா வேணும்? சொன்னோன்னே டக்குன்னு பார்க்காத. அங்கே பாரு, ரெண்டு பொண்ணு உட்காந்துருக்காங்களே, அந்த பொண்ணுங்க உன்னையே தானே பார்த்துட்டு இருக்காளுங்க.
யார் இவங்க? ஊருக்கு புதுசாக இருக்கு, பார்க்க ஒரு மாதிரி இருக்காங்க.
ஆமாண்டி, நானும் இப்போ தான் பார்க்குறேன். பார்க்க படத்தில் நடிக்கிற ஹீரோ மாதிரி இருக்கானுங்க.
யாரா அந்த ப்ரௌன் கலர் தவணியா? ரெண்டும் ப்ரௌன் கலராக தானே இருக்கு. அந்த ஃப்ரண்ட்டில் இருக்காளே அவளை பாரு, பார்த்துருவோம்.
ஏ கண்ணாடி வளவி போட்டு உன் கொலுசு போட்டு உன்னோட உடம்பெல்லாம் பொன்னால என்னோட நீ வாடி ரசத்தி.
அழகா இருக்கு.
ஒவ்வொரு இரவிலும் தேடுகிறேன், நீ தேய்கின்ற நாளிலே உன் மௌனத்தில் ஆயிரம் பாட்டு, நான் மயங்குகிறேன் அதை கேட்டு. நீ மாலையில் வருவதும் காலையில் மறைவதும் என்னடி விளையாட்டு.
ஏ, அவன் நம்மளை தான் பார்க்குற மாதிரி இருக்கு.
ஆமாண்டி, நம்மளை தான் பார்க்குறோம்.
யாத்தி, எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சு விளக்க மொத்தத்தை நீ பிச்சு போடும்.
அடிப்பாவி. ஹே பிரபா,
போகலாங்கிட்டு. அவன் நம்மளை பார்த்து திரும்பி உட்காந்துட்டு இருக்கான். எங்கள் அம்மா மட்டும் இதை பார்த்துச்சு அம்பிடுத்தேன்.
கமல், என்னடா நடக்குது? விட்றா, டிஸ்டர்ப் பண்ணாம இருடா. டேய், நம்ம ஊர்லடா, ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம். யாருக்காய் தெரிஞ்சது கம்பத்தில் கட்டி வச்சு உரிச்சிருவாங்கடி. நான் பாட்டுக்கு அமைதியா அங்கே பாட்டை தானே பார்த்துட்டு இருந்தேன். நீ தானே அவன் என்ன பார்க்குறான்னு திரும்பி பார்த்தா பாட்டியும் சைட் அடித்தான். திரும்பி சைட் அடிக்கணும்ல, அதான் பண்ணிட்டு இருக்கேன். இதில் ஏன் தப்பு என்னடா இருக்கு? அது சரி, அவன் என்னடா பண்ணுறான்?
கட்டாயம் என் காதல் ஆட்சி கூடும் பார்த்தென்றல் சாட்சி சிந்தன வந்து வந்து போறா. அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச என்னுடைய காதலிய ரொம்ப ரொம்ப பத்திரமா.
ஏய் ரவுடி, ஒன்றை மாதிரி அங்கே ஒரு பொண்ணு ஆடுது பாரு.
செருப்பு பிஞ்சிரும். நீ வேற, அவங்க எவ்வளோ அழகா ஆடுறாங்க, நீ பாட்டுக்கு இவ்வளோ சொல்லிட்டு இருக்க. எது, அவங்க ரொம்ப அழகா ஆடுறாங்களா? ஆத்தாடி, சிரிப்பை பாருங்கடி இவளுக்கு. என்ன டேமேஜ் பண்ணால் மட்டும் உனக்கு எங்கே இருந்தாலும் சிரிப்பு வருமோ? கொன்னே போடுவேன்.
பார்த்தாலே கள் குடிச்ச போததான்,
ஒண்ணு நினைச்சானே சத்தாததா,
குத்தாலமே குலுங்குதா, பக்கம் வந்து சிலுங்குதா, இதம்மா பகலும் பார்க்கலாம்.
வச்ச கண்ணு வாங்காம என்னத்துல அப்படி பார்த்துட்டு இருக்க? அதெல்லாம் உனக்கு தெரியாது, டிஸ்டர்ப் பண்ணாம அமைதியிரு. அடி கன்ஃபார்ம்.
ஏட்டி சந்திரிகா, என்ன மாதிரி அந்த பக்கமாக பார்த்துட்டு இருக்க? இங்கிட்ட திரும்பிட்டி, யாராவது பார்த்தாங்க அம்பிடுத்தேன்.
ஆச்சி ஒரு மார்க்கமா இருக்காளே. ம் ம். அட பாவி டேய், சைட் அடிச்சது இல்லாம முத்தம் வேற கொடுக்குறானே. டே கமல்.
நான் இல்லைப்பா.
பர்றா. ம், வெக்கமா வெக்கமா? அது சரி, இவன் சும்மா இருந்தாலும் சண்டால சிரிக்கி நாலா பக்கமும் சுற்றி சுற்றி அடிக்கிறாளே. ஏம்மா, இவனுங்களெல்லாம் நம்பாத. இப்போ ஒன்றை பார்ப்பானுங்க, இந்த நிமிஷமே இன்னும் ரெண்டு பொண்ணை பார்த்துட்டு போயிடுவானுங்க. நீ வேற. இந்தாம்மா ப்ளூ மண்டை. அவன் சொன்னாப்புல ஓவரா வைக்கப்படுது. ஏண்டா கமல், என்னடா போதும் விடுறா. போறாமையில பொங்காது என்ன? எது நான் போறாம? நீங்கள் என்ன தப்பு செஞ்சாலும் என்னைய தான்டா மாட்டி விடுவீங்க. அடி வாங்க போகிறது நானாக தானே இருப்பேன். எதுக்குமே அனுபவிக்காம அடி மட்டும் நல்லா வாங்கி கொடுங்க. என்ன மரியாதையே போதும், அந்த பக்கமாக திரும்புடா. இருடா, இப்போ தானே வெக்கம்லாம் படுறா, மறுபடியும் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவான். உன்னை கொன்னே போடுவேன், மரியாதையை திரும்பிடு. தெரியாமல் சொல்லிட்டேன்டா டேய், நீங்கள் யாருன்னு மறந்துட்டு இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டேன். மரியாதை திரும்பிடு ப்ளீஸ்டா. சரி சரி, கதறாத.
அப்புறம் ஒரு விஷயம், இந்த பிள்ளை இனிமேல் பார்த்தா யாருன்னு தெரியாத மாதிரி நடந்துக்கணும். அதை விட்டுட்டு இப்போ நடந்த விஷயத்தை வச்சுட்டு அந்த பிளேட்டை அப்ரோச் பண்ண போனேன் உனக்கு அவ்வளோதான். அதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது. அதெல்லாம் நீ ஏன் சொல்கிற? என்னை பார்த்தா நீ எப்போவே நான் திரும்பியும் பார்ப்பேன். ஏன்டா படுத்துற?
நேம் என்னவா இருக்கும்? நேம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமே. என்னவா இருக்கும்?
அந்த ஆள் நல்லாவே ஆடலை, அந்த பொண்ணு தான் அப்போ இருந்து நல்லா ஆடிட்டு இருக்கு. ஆமாம்ல, ரெண்டு மூணு பாட்டுக்கு அந்த பொண்ணு தான் நல்லா ஆடுது. நம்மளே பார்க்குற மாதிரி இருக்கு.
ஏய்,
ஆத்தாடி, நம்மளை தான் பார்க்குறான். வச்சுக்கணும் வாங்கன்னு பார்த்துட்டு இருக்கான். ஒருவேளை கார் கண்ணாடி உடைச்சது நான் தான் தெரிஞ்சிருச்சோ? ரவுடி கிட்ட சொல்லலாமா? ம், இவகிட்ட சொன்னா பிரச்சனையை பெருசாக்கிடுவான். ஏன் என்னை இப்படி பார்க்குறான்? ஆமாடி, இங்கே நினைச்சு போகணும், அந்த பக்கம் திரும்பவே கூடாது. என்னத்தா? ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. என்ன? இல்லை, என்னமோ சொன்ன மாதிரி இருந்தது. நான் ஒன்றும் சொல்லலையே. சரி சரி, ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது, அதான் கேட்டேன்.
என்ன பார்த்துட்டு இருக்கான் அவன்? அந்த போஸ்ட்லேருந்து திரும்பவே இல்லை. இவன் என்ன பண்ணிட்டு இருந்தான்? இனியா, இனியா,
ஏன்டா?
என்னாச்சு?
ம், நீ என்னடா பேய் எறிஞ்ச மாதிரி நின்றுட்டு இருக்க?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதான் நடக்க போகுது. உன்கிட்ட நான் பாப்கார்ன் தானே கேட்டேன், போய் வாங்கிட்டு வாடா போடா. பாப்கார்ன் தானே? இதோ கொஞ்ச நேரத்தில் நம்ம எல்லாம் சேர்ந்து பாப்கார்னாவும் அப்போ எடுத்து சாப்பிடு. ஆனந்த, போகிறேன்டா, போய் வாங்கிட்டு வரேன். என்னடா ஒக்கோட்டால?
தெரியலடா.
தெரியலையா?
ம்.
கவலைப்படாத, உன் தங்கச்சி ஷைலு எல்லாரும் அவள் பக்கத்தில் தானே இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு அவ்வளோ நல்லா தெரிஞ்சிருக்கும். கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
ஏன் பிறந்தேன் என்று நான் இருந்தேன், உன்னை பார்த்தவுடன் அறிந்தேன். என் உயிரில் நீ பாதி என்று உன் கண்மான் கண்டு கொண்டேன். எத்தனை பெண்களை கடந்திருப்பேன், படி என் மனம் துடித்ததில்லை. இமைகள் இரண்டையும் இழுத்து உறங்கச் சொல்வதில் நியாயமில்லை. நீ வருவாயோ?
கமல்.
வண்ணம் எதுக்கு? வந்து தொடும் வந்து தொடும் தென்றல் எதுக்கு? அந்தி வாக்கம் எதுக்கு? புரிந்தது புரிந்தது இன்று எனக்கு.
மலையிடம் தூங்க, மலரினில் வந்து தூங்க, உன் தோழி.
நம்மள தான் பார்க்குறான்.
என்னடா?
அவசரப்படாத.
ஏ ரவுடி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகலாமா? இருடி, இன்னும் ரெண்டு பாட்டு பார்த்துட்டு போகலாம். வருஷத்தில் ஒரு நாள் தான், கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு போகலாமே. என்ன? ரெண்டே ரெண்டு பாட்டு மட்டும் பார்த்துட்டு போகலாமே. இவ்வளோ நேரம் பார்த்தீல, அப்புறம் என்ன? எல்லாரும் வாங்கடி. இப்பயே மணி 2 மணி இருக்கும் நைட்டு. கொஞ்ச நேரமே போய் தூங்கலாம். காலைல சாமி கும்பிட வரணும்ல. போகலாம் இருத்தா. ம். ஐயோ, இவன் வேற நம்ம பார்த்துட்டே இருக்கான். இவ கூப்பிட்டா வர மாட்டேங்கிறான். இப்போ நான் என்ன பண்ணுறது? ரவுடி. ம். ரவுடி. என்னடி ஒரு பாட்டு பார்க்க விடுறியா? அதான், நீ இந்த பக்கம் வாயே, நான் அந்த பக்கம் போகிறேன். என்னது? நீ இந்த பக்கம் வாடி, நான் அந்த பக்கமும் போகிறேன். ஏன் ஏன் ஏன்னு சொன்னாதான் வருவியா? இப்போ நீ வர போறியா இல்லையா? சரி சரி, இரு வரேன். போதுமா? ம் ம்.
ம் ம்.
புரியுதுடா.
பயங்கரமான ஆள் தான்டா. டயர்டாக இருக்கிற ஒரு மாதிரி. போதும், கிளம்பலாமா?
போகணுமா?
இன்னைக்கு போதும், மற்றதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம். ஒரே நாள்லயே பயமுறுத்தி விட்றாதுடா. அப்புறம் இப்படி இருக்கவளும் அப்புறம் அதுவும் இல்லாமல் போயிடும்.
டேய், இவன் என்னடா, ஏன் இப்படி இருக்கா?
ஆனந்த், டேய் ஆனந்த். என்னடா? நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம், நீ வரியா வரலையா? வீட்டுக்கா? நானும் வரேன்டா, என்னையும் கூட்டிகிட்டு போயிருங்கடா.
அதெல்லாம் சரி, நீ என்ன இப்படி பேந்து பேந்து முடிச்சிட்டு இருக்க?
உங்களோடலாம் சேர்ந்துருக்கேன்ல, அதான்.
எது?
டேய் ஆனந்த், என் ஃபோன் என் ஃப்ரெண்டுகிட்ட இருக்கு, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்டா. என்னை விட்டுட்டு போயிடாதீங்கடா.
5 நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ளே வந்துட்டுனா கூட்டிட்டு போவோம். இல்லைன்னா நீ உன் ஃப்ரெண்டு கூட வா, நாங்கள் கிளம்பிடுவோம்.
இல்லை இல்லை, 2 நிமிஷத்தில் வந்துடுவேன்.
என்னடா ஆச்சு இவனுக்கு?
ஒரு பொண்ணு என்னை பார்க்குறான்னா நானும் பார்த்தேன், கம்பெனி கொடுத்தான். கொஞ்ச நேரம் அப்படியே போச்சு. அதான் சார் பார்த்து பயந்துட்டு இப்படி இருக்காரு.
பொண்ணா? யாரா அவ?
யாருக்கு தெரியும், கூட்டத்தில் ஒருத்தி.
நான் இந்த பக்கம் பண்ணா நீ அந்த பக்கம் திரும்பி உன் வேலையை காமிச்சிட்டு இருக்கியா?
போர் அடிச்சது, ஒரு என்டர்டைன்மெண்ட் தான்.
அது சரி.
போயிட்டு வருவான்னு பாப்போமா? ம்ஹும். வேண்டாம், நமக்கு அது தேவையில்லாதது. அவனை இருந்தா என்ன, போனா என்ன?
பயந்துட்டான்னு நினைக்கிறேன்டா.
ம், ஃபேஸில் நல்லாவே தெரியுது.
பேசியிருக்காளா?
ம்.
அடியாத்தி, என்ன சிரிக்கிறாங்க? போதும் இருந்தது, நம்ம வீட்டுக்கு போவோம். எனக்கு என்னமோ பயமா இருக்கு. மதி.
டேய், வந்த வேலையை விட்டுட்டு வேறு தூரம் பார்த்துட்டு இருக்கோம். ஃபோன் எடுறா.
ஆமால்ல, நம்ம எதுக்கு வந்தோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
சரி சீக்கிரம் எடு.
இந்த டைம்லையா?
கண்டிப்பாக இங்கே தான் எங்கே இருப்பாளுங்க. முடிஞ்சளவு ட்ரை பண்ணலாம். சீக்கிரம் ஃபோன் எடுறா.
ம்.